அன்புக்குரியவர்களே, இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவாதி தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் மகிமையடைவாராக. தொடர்ந்து இந்த நாள் தியானத்திற்கென்று வேதத்தில் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். அதிகமாக ஆண்டவரனை பாரப்படுத்தின வசனம் இந்த நாளிலே கொடுக்கும்படியாக அதிகமாக உணர்த்தின வேத வார்த்தையை நான் வாசிக்கிறேன். அது ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை ஆரம்பிக்கும் போது முதல் வசனம் ஏசாயா நாற்பது ஒன்றாம் வசனத்தில் இப்படியாக ஆரம்பிக்கிறார். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி. இரண்டாம் வசனம், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்கள் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்ததென்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். மிகவும் ஒடுக்கப்பட்ட நிலையில, மிகவும் வருத்தம் நிறைந்த ஒரு சூழ்நிலையில அந்த ஜனத்தை குறித்து தீர்க்கனுக்கு சொல்லுகிறார், என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், பட்சமாய் பேசுங்கள், அதன் போர் முடிந்தது என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த ஜனத்துடைய நிலை சோர்ந்து சோர்ந்து விழக்கூடிய ஒரு நிலை. இந்த ஜனத்துடைய நிலை மிகவும் பலவீனத்தோடு கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாதபடிக்கு, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு பலவிதமான போராட்டங்களோடு இருக்கக்கூடிய இந்த ஜனம். ஒருவேளை ஒன்றாம் தேதி பிறந்து விட்டது. நீங்க நினைக்கலாம், இந்த ஒன்றாம் தேதியில இவ்வளவு நாள் நான் இந்த காரியங்கள் நடக்கலையே, கைக்குடி வரலையே, இதெல்லாம் என் வாழ்க்கையில இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி சோர்ந்து படுக்க இருக்கிற தேவ பிள்ளையே, சோர்ந்து போயிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார், என்னோடு கூட கர்த்தர் பேசுகிறார். அதற்கு முந்தின வசனத்தை நான் வாசிக்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன், இருபத்தி ஒன்பது முப்பதை. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, சோர்ந்து போகிறவனுக்கு, சோர்ந்து போனவர்களுக்கு பலன் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? சோர்ந்து போனவர்களை என்ன சொல்ல விரும்புகிறார்? எனக்கு காத்திரு, உன் சோர்வின் நடுவில் நான் பலன் கொடுப்பேன். வேலை சோர்ந்து போய் வாழ்க்கையில பலவிதமான தோல்விகளோடு வருட இறுதியில நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவார்கள். புது பலன் அடைந்து, புது பலன் அடைந்து, பழைய அனுபவங்களோடு அல்ல, பழைய காரியங்களோடு அல்ல, புதிய பலனை கொடுத்து கர்த்தர் நடத்துகிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். இந்த ஜனத்துடைய நிலையை நீங்கள் வாசிக்கும் போது இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்க. அவங்களுடைய மனநிலையை ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன். ஒருவேளை என் சத்தத்தை கேட்கிற தேவஜனமே, சோர்ந்து தளர்ந்து வாழ்க்கையில என்னை பற்றி புரிந்து கொள்ள ஒருவருமே இல்லையே, கர்த்தர் என்னை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையில ஆண்டவரும் என்னை மறந்தாரோ, கர்த்தர் என்னை கைவிட்டாரோ, கர்த்தர் என்னுடைய பதில் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லையோ, என் வாழ்வில என்று பதில் கிடைக்கும் என்ற ஏக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே உங்களோடு கூட பேசுகிறார். எழும்புங்க, கர்த்தருக்கு காத்துருங்க, கர்த்தருக்கு காத்துருங்க, தேவ சமூகத்துக்கு ஓடி விழுங்க, கர்த்தருடைய சமூகத்தில் போய் காத்துருங்க. கர்த்தர் புது பலனை தந்து இந்த மாதத்திலே கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து உயர எழும்பு செய்ய கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். போகட்டும், இந்த அதிகாரம் முழுவதும் நீங்க வாசினா அந்த ஜனத்திற்கு ஒரு காரியத்தை உணர்த்துகிறார். எட்டாம் வசனம், மனுஷனுடைய நிலையை ஆண்டவர் அந்த ஜனத்துக்கு உணர்த்துகிறார். புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதை சொல் என்று உரைத்தது. இந்த ஜனம் நான் தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய நிலையை, தங்களுடைய அனுபவங்களை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்திருக்க முடியல, கர்த்தருடைய வாக்கை நம்ப முடியல. ஆனால் அந்த ஜனங்களை குறித்து சொல்லுகிறார், எப்பா மனுஷன் புல்லுக்கும் பூவுக்கும் ஒப்பானவன், அதெல்லாம் உ- உலர்ந்து போய்விடும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்றைக்கு நிலைக்கும். அந்த வார்த்தையை கொண்டு தான் சொல்றாரு, எனக்கு நீ காத்திரு, நான் உனக்கு புது பலன் தருவேன். எனக்கு காத்திரு, கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவாய். எனக்கு காத்திரு, உயர பறந்து செல்லுகிற அனுபவத்தினால் கர்த்தர் நிரப்ப கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை ஆற்ற முடியாத காயங்கள், இந்த வசனத்தை நீங்கள் வீட்டில் சென்று இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசிச்சு பாருங்க. ஆற்ற முடியாத காயங்கள், ஓ சீல் புதுக்க முடியாத ஒரு அனுபவங்கள், ரணத்தோடு கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். தொழிலில் நலிந்து போய், குடும்ப வாழ்க்கையில சமாதான குலைச்சலோடு கூட, பலவிதமான கேள்விகள் கணைகளோடு கூட, என்ன செய்வது, தேவைகள் இவ்வளவா இருக்குதுன்ற ஏக்கத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். நீங்கள் தேவ சமூகத்தில் போய் விழுந்து காத்திருக்கும் போது கர்த்தர் புதிய பலனை இந்த மாதத்தில் தந்து கர்த்தர் நடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் கர்த்தர் தருகிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புங்கள். கழுகுகளைப் போல கர்த்தர் செட்டைகள் அடித்து எழும்ப கர்த்தர் உதவி செய்வா, கர்த்தர் பலன் தருவா. ஆண்டவர் இதில் ஒரு குறிப்பிட்ட ஜனத்தின் நிலையை குறித்து அறிமுகப்படுத்துகிறார். நான் வாசிக்கிறேன், மீண்டுமாய் கூட அந்த இருபத்தொன்பது முப்பது வசனத்தை சேர்த்து வாசிக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். வேதம் உங்க வீட்டில் சில பிள்ளைகள் நிமித்தம் நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுடைய காலங்களை நினைத்து நீங்கள் சோர்ந்து சோர்ந்து விழலாம். ஆனால் வேதம் வாலிபர்களை குறித்து இப்படியாய் சொல்லுகிறது, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்கள் இடறி விழுவார்கள். நீங்கள் இடறி விழுகிற அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம், சோர்ந்து போகிற அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம். அதன் மத்தியில் கர்த்தருக்கு காத்துருங்க. கர்த்தர் அந்த சோர்வை நீக்கி பலப்படுத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஏன்னா பூமியின் கடையாந்திரங்களை உண்டாக்கின ஆண்டவர் இளைப்படைவதில்லை, சோர்ந்து போவதில்லை என்று சொல்லி இதே அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். ஒரு ஆற்ற முடியாத சூழ்நிலை, ரணமான சூழ்நிலை, சோர்ந்து சோர்ந்து விழுகிற சூழ்நிலை இந்த மாதத்தில் காணப்படலாம். இந்த நாட்கள் எப்படியாய் முடியும் என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கலாம். நீங்கள் கர்த்தருக்கு காத்துருங்க. கர்த்தர் புது பலன் தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோம். தகப்பனே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய மாதத்திற்காக என் தேவாதி தேவனை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பதினோரு மாதமும் காத்தீர், பதினோரு மாதமும் ஏந்தினீர், பதினோரு மாதமும் தாங்கினீர், சுமந்தீர், தப்புவித்தீர். இந்த காலங்களுக்காக மாதங்களுக்காய் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வருட கடைசியில் இந்த பன்னிரெண்டாவது மாதத்தை காண கொடுத்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு காத்திருக்க எங்களுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். புது பலன் அடைய செய்ய கர்த்தர் உதவி செய்வீராக. உயர எழும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. கழுகு கொத்த பலத்தினால் கர்த்தர் நிறைத்து எழுப்பி எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் மகிமையடைங்க. மனதார கர்த்தருடைய ஊழியனாய் என் சத்தத்தை கேட்கிற, தேவ வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.